ஆனால் சார், பாலா பாலா பேசுன்னு பாருங்க. இந்த இனோவா வந்து வீடியோ பண்ணியிருந்தோம் சார் நம்ம. இந்த இனோவா வந்து தம்பி இன்னைக்கு டெலிவரி எடுத்துட்டாரு. ஃபைனான்ஸ் ப்ராசஸிங்காக இத்தனை நாள் ஆயிடுச்சு சார். கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. வண்டி எடுத்துட்டாரு. இப்போ ஃபைனான்ஸ்காரே வந்து செட்டில்மெண்ட் பண்ணி வண்டி கிட்ட இருந்து எடுத்து கொடுத்துறாங்க. வண்டி கிளம்புது சார். குடியாத்தம் கஸ்டமர் இந்த வண்டி வாங்கிட்டாரு. இந்த தம்பி தான் வாங்கினாரு. ஃபைனான்ஸ் கொஞ்சம் லேட் ஆனதுனால இப்போ தான் செட்டில்மெண்ட் பண்ணி டெலிவரி எடுக்கிறாரு. இந்த வண்டி கொடுத்துட்டு சார். இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. பாலா காரில் கொடுத்தா தரமாக தான் சார் கொடுப்போம். நைட்டு ஒன்பது மணிக்கு டெலிவரி எடுக்கிற வண்டி பாருங்க சார், எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. கொடுக்குற பொருள் தரமாகவும் தெளிவாகவும் கொடுப்போம் சார். சுத்தமாக இருக்குது நம்மகிட்ட வண்டி. Number nine zero double nine ஒரு ஃபேன்சி நம்பர் சார். இது லோ பட்ஜெட் தான் கொடுத்தோம். இந்த வண்டி வீடியோ போடல சார், வந்தது. அதுக்குள்ளே வந்து மறுநாள் காலையிலே வந்துட்டு அவர் உடனே நான் எனக்கு இந்த வண்டி வேணும்னு எடுத்துட்டாரு. வண்டி இந்த வண்டி கிளம்பு சார். இப்போ இந்த வண்டி கொடுத்துட்டோம். இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. பாலா கார்ஸுக்கு வந்து எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க சார். நல்ல வண்டி தான், தரமாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். பாருங்க, இந்த வாரத்தில் கிட்டத்தட்ட இது எட்டாவது ஒன்பதாவது வண்டி சார். ஷிஃப்ட் ஒன்று போட்டிருந்தோம், அதுவும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார். அந்த வீடியோ இன்னும் ஒரு நேரத்தில் போட்டுருவோம். வண்டி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் இனோவா, நல்ல இனோவா சார் இது கொடுத்துட்டோம். அந்த கிளம்புது வண்டி. இந்த வண்டி தான், இந்த கூட பின்னாடி வந்த வண்டியில் தான் வந்து ஃபைனான்ஸ் கார் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு கிளம்புறாங்க. அடுத்தது நம்மகிட்ட பாருங்க இருக்கிற வண்டியெல்லாம் காமிக்கிறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க சார். அந்த ரெண்டாயிரத்தி ஏழு ஷிஃப்ட் போட்டோம், அது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார். அந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் கா காட்பாடி சார். பாருங்க, எல்லா வண்டியும் தெளிவாக இருக்கும் சார். நைட்டு ஒன்பது மணி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க வண்டி. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க சார். பாருங்க, வண்டி நம்மகிட்ட இருக்கிற வண்டி என்ன, இந்த வண்டியெல்லாம் இருக்குது சார். வெஸ்டா இருக்குது, ரிட்ஸ் இருக்குது, வேகனார் இருக்குது, டிசைர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனரில் வந்துருக்கு. இந்த வண்டிங்க எல்லாமே தரமாக இருந்தால் மட்டும் தான் சார் கொடுப்போம். ரெண்டு நாளில் இந்த மூணு நாளில் எட்டு வண்டி கொடுத்துரு சார். பாருங்க, வண்டி தரமாக இருந்தால் மட்டும் தான் சார் கொடுப்போம். கால் பண்ணிட்டாங்க சார். நன்றி, வணக்கம் சார்.